வெற்றி கழகத்தின் கொடியை கட்சியின் தலைவர் விஜய் அறிமுகம் செய்து வைக்கிறார். இது குறித்த நேரடி களத் தகவல்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், தமிழக வெற்றி கழகத்தின் கொடி இன்று அறிமுகம் செய்யப்படவிருக்கிறது. இதற்கான முன்னேற்பாடுகள் என்ன? கட்சி நிர்வாகிகளின் வருகை, கட்சி தலைவர் எப்போது வருகிறார்? இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், பெரும் எதிர்பார்ப்புக்கிடையே வெளியாக உள்ள குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுக விழா சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகத்தில் தான் இந்த பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக கட்சியின் தலைவர் விஜய் கரெக்டாக ஒன்பது பதினைந்து மணி அளவில் இந்த கட்சி கொடியினை அறிமுகம் செய்து வைத்து மேலும் இந்த கட்சி பாடலையும் கட்சி கொடியினையும் ஒரு கம்பத்தில் ஏற்ற உள்ளார். அந்த காட்சிகளை தற்போது நம்ம பார்த்து வருகிறோம். இந்த காட்சியானது இந்த இருபது அடி கம்பத்தில் தற்போது இன்னும் சிறிது நேரத்தில் கட்சியின் தலைவர் விஜய் இந்த கொடியேற்றி இந்த கொடியை அறிமுகம் செய்ய உள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் முழுவதுமே தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நம்ம ஒளிப்பதிவாளர் ஜெகப்பிரியன் காட்டிக் கொண்டு வருகிறார். குறிப்பாக இந்த இடம் முழுவதுமே இந்த பூக்களால் பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு தொடர்ந்து தீவிர பணிகளானது காலை முதலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த அறிமுக விழா, அதாவது இந்த கொடி அறிமுக விழாவில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியிலிருந்து அனைத்து மாவட்ட தலைவர்களும் தற்போது பங்கேற்றுள்ளனர். குறிப்பாக இவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு பாஸ் ஒன்று வழங்கப்பட்டது. அந்த பாஸ் காண்பித்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் இந்த பாஸ் ஆனது ஸ்கேன் செய்து அது முறையாக உள்ளதா, அந்த முறையாக இருந்தால் மட்டுமே அந்த பாஸ் உள்ளே அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து இந்த அறிமுக விழாவானது தொடர்ந்து தீவிரமான முறையில் நடைபெற உள்ளது. குறிப்பாக கட்சியின் தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் அங்கிருந்து தான் அவருடைய வீட்டில் பனையூர் வீட்டில் இருந்து தொடர்ந்து இங்கு வந்து இந்த கொடியினை ஏற்ற உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் நம்ம பார்த்து கொண்டிருக்கிற காட்சியானது அனைத்து மாவட்ட தலைவர்களும் முக்கிய நிர்வாகிகள் தற்பொழுது இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக இந்த இடத்தில்தான் தலைவர் விஜய் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்து முதலில் அந்த கொடியை ஏற்றிவிட்டு அதன் தொடர்ச்சியாக மன இது தலைவர்களுடன் கலந்துரையாடல் உள்ளார். அதன் தொடர்ச்சியாக இங்கே ஒரு பத்து நிமிடங்கள் பேசிவிட்டு அதன் தொடர்ச்சியாக ஒரு கலந்தாய் கூட்டமானது தொடர்ந்து நடைபெற உள்ளது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிகழ்வாக இன்று மூன்று நிகழ்வுகள், அதாவது அந்த கொடியேற்றும் நிகழ்வு, அதுக்கு பிறகு இந்த பாடல், அதாவது கட்சியின் பாடல் வெளியீட்டு விழா, மேலும் இந்த கட்சியின் கலந்தாய்வு கூட்டம் என மூன்று நிகழ்வுகள் மட்டும் இன்றைக்கு நடைபெறுவது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அவர் வீட்டிலிருந்து புறப்பட்டு இந்த இடத்துக்கு வந்து கொடியேற்றுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும். இந்த இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் அனைத்து மாவட்ட தலைவர்களும் இதில் பங்கேற்பதற்கான தீவிரமான முறையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக மாவட்ட தலைவர்கள் முழுவதுமே இதில் இடம்பெறக்கூடாது. அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி முயல்வது என்பதும் அது குறித்தும் அடுத்த நடவடிக்கையாக அவரிடம் கலந்துரையாடலும் உள்ளார். அதன் தொடர்ச்சியாக நிர்வாகியிடம் நாம் பேசலாம். அண்ணா வணக்கம். இப்போ சார் வந்து கொடி ஏற்ற போறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த கொடி அறிமுக விழாவை?
நான் மட்டும் எதிர்பார்க்கல, உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. எங்களுடைய கழக தலைவர் மா மாநில பொதுச் செயலர் அண்ணன் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எங்களுடைய வழிகாட்டி மிக தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா எல்லா மாவட்ட தலைவர்களும் வந்திருக்காங்க. மிக விரைவில் இங்கே தளபதி வர காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் காத்துக்கிட்டு இருக்கோம் எல்லா பேரும்.
இப்போ இது தொடர்ந்து கலந்தாய்வு கூட்டம் வேறு நடைபெற போது அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து என்ன முக்கிய முடிவுகள் எடுக்கலாம்னு இருக்காங்க அவங்க?
அது தளபதி அவர்கள் தான் சொல்லுவாங்க. அதுக்கு தான் வெயிட்டிங் பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த மாநாடு பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அடுத்த கட்ட மாநாடு நடைபெறும்னு சொல்றாங்க, அது மாதிரி பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அது எங்கள் மாநில பொதுச் செயலர் அவர்கள் தான் அன்னை அவர் அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். அவர் தான் எல்லாம் அறிவிப்பாங்க. அதுதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
தொடர்ந்து நிர்வாகிகள் கூறுவது என்று பார்த்தால் அடுத்த கட்டமாக மாநாடு நடத்துவதற்கான நடவடிக்கைகளும் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் மாவட்ட தலைவர்கள் தெரிவிக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பேசுவதற்காகவும் அடுத்த இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அது குறித்தும் பேசுவதற்கான நடவடிக்கைகள் முழுவதுமே தீவிரமாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு நாளுமே கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட வேண்டும் எனவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக நம்ம பதவியேற்கக்கூடிய வகையில் அதன் தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் தீவிரமாக எடுக்க வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழி ஏற்று தங்களது பணியை தொடர்ந்து தீவிரமாக செய்து வருகின்றனர். மோகன்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுக விழா குறித்த காட்சிகளையும் விவரங்களையும் பதிவு செய்தமைக்கு நன்றி லட்சுமணன்.